ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரில இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்றாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே எட்டாம் பத்து திருக்கண்ணபுரத்தை மங்களாசாசனம் செய்யும் எட்டாம் பத்து, அதிலே நிறைவு திருமொழி பத்தாம் திருமொழி, அதனுடைய நான்காவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். பிராட்டிமார் தமக்கு பரிந்துரை செய்தாராயின் பிறகு தமக்கு குறையேதும் இல்லை என்று இப்பாடலில் பேசுகிறார். பிராட்டிமார் புருஷ புருஷகாரமாக இங்கு அமைந்த பிறகு என் காரியத்துக்கு குறையுண்டோ என்று கேட்கிறார். பாசுரத்தை பார்க்கலாம். பெண் பெண்ணானாள் பேரிளங்கொங்கையின் ஆறழல் போல் உண்ணா நஞ்சுண்டு. பெண்ணானாள் பேரிளங்கொங்கையின் ஆறழல் நஞ்சு உண்ணா நஞ்சுண்டு உகந்தாயை உகந்தேன் நான். மண்ணாளா உகந்தாயை உகந்தேன் நான். மண்ணாளா வாழ்நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா கண்ணபுரத்துறை அம்மானே என்கிறார். பெண்ணானாள் பேரிளங்கொங்கையின் ஆறழல் போல் உண்ணா நஞ்சுண்டு உகந்தாயை உகந்தேன் நான். பெண்ணானாள் யாரு? பூதனை. பெண் வடிவு கொண்டு வந்தாள் அல்லவா பூதனை. கண்ணன் எம்பெருமானை கொல்ல வேண்டும் என்பதற்காக கம்சனால் அனுப்பப்பட்டு அவள் பெண்ணானாள், பெண் வேடம் தரித்து கொண்டு வந்தாள். அவள் இளங்கொங்கையின் ஆறழல் போல் உண்ணா நஞ்சு உண்டு. அவளுடைய முளைத்தடங்களில் இருந்து நஞ்சை தடவி கொண்டு வந்திருந்தாள். அந்த நஞ்சு அழல் போல நெருப்பு போல இருந்தது. அதை உண்டான் உண்டாய் அந்த உண்டு உகந்தாயை உகந்தேன் நான். மண்ணாளா, மண்ணாளா என்றால் பூமி தேவியை ஆள்பவனே மண்ணாளா. வாழ் நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா கண்ணபுரத்துறை அம்மானே என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே. பெண்ணானாள் பேரிளங்கொங்கையின் ஆறழல் போல் உண்ணா நஞ்சுண்டு உகந்தாயை உகந்தேன் நான். மண்ணாளா வாழ்நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா கண்ணபுரத்துறை அம்மானே. பூமி பிராட்டியை ஆள்பவனே, ஒளி பொருந்திய கண்களை உடையவளும் தேன் பெருகும் மலரில் பிறந்தவளுமான திருமகளுக்கு வல்லபன் ஆனவனே, கண்ணபுரத்துறை அம்மானே, பெண் வடிவில் வந்த பூதனையின் தனத்தில் உள்ள நெருப்பு போன்ற உண்ண முடியாத நஞ்சை உறிஞ்சி உண்டு திருவுள்ளம் உவந்த உன்னை நான் அடைந்து மகிழப் பெற்றேன் என்று சொல்கிறாள் சொல்கிறார் திருமங்கையாழ்வார்.
அடியேன் கை கொள்வதற்குரிய சிறந்த பொருள் அல்லேன். அடியேன் கை கொள்வதற்குரிய சிறந்த பொருள் அல்லேன். ஆயினும் பூதனை உன்னை கொல்ல தடவி வந்த நஞ்சே உனக்கு விரும்பத்தக்கதான போது அதை உகந்து உண்டாயல்லவா? அடியேன் அப்படி இருக்கும்போது அடியேன் தானோ உனக்கு விரும்பத்தகாதவனாக போகிறேன் என்கிறார். அந்த விஷத்தை காட்டிலும் கொடியவனா நான்? அப்படி கொடியவனே ஆனாலும் புருஷகாரம் பண்ணி சோர் சேர்ப்பிக்க வல்ல பிராட்டிமார் இணை பிரியாதிருக்க நான் இழக்க வேண்டுவதுண்டோ என்ற கருத்தை அடக்கி இந்த பாசுரத்தை அருளி செய்கிறார் ஆழ்வார். பொறுமையே வடிவெடுத்துள்ள பூமி பிராட்டியார் உசிதமான வழிகளிலே பொறுப்பிக்க வல்ல பெரிய பிராட்டியார். ஆக இவர்களோடே கூடி திருக்கண்ணபுரத்திலே சந்நிதி பண்ணி இருக்கும் பெருமானே, உன்னை நான் உகந்தேன், நீ என்னை கைவிடாமல் காக்க வேண்டும் என்று நம்பியிருக்கிறேன் என்கிறார் இந்த பாசுரத்திலே. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். அவர் அருளிய முன்னுரை. நமக்கு அந்த பண்புகள் எல்லாம் உள்ளன, ஆனாலும் நமக்கு அந்த பண்புகள் எல்லாம் உள்ளன ஆனாலும் நாம் விரும்பியிருப்பது பிராட்டியின் பரிந்துரை செய்யப்பட்ட பின்பல்லவா என்று எம்பெருமான் சொல்ல, விஷத்தையே வாழ்முதலாக கொண்ட உனக்கு ஆகாத செயல் ஒன்றும் இல்லை. விஷத்தையே உண்டாய், பூதனையின் விஷத்தையே விரும்பி உண்டாய், அப்படிப்பட்ட உனக்கு ஆகாத செயல் ஒன்றுமில்லை. பிராட்டிமார் எனக்கு பரிவரான பின்பு என் காரியம் நிறைவேறுவதில் குறையுண்டோ என்கின்றார் இங்க. இனி வியாக்கியானத்தை பார்க்கலாம். பெண் ஆனால் பெண் ஆனால் பேரிளங்கொங்கையின் ஆரழல் போல் உண்ணா நஞ்சுண்டு உகந்தாயை உகந்தேன் நான். பேயாயிருந்தவள் பெண்ணுருவம் கொண்டாள். இயல்பான பெண்மை யசோதை பிராட்டிக்கு உண்டு. இந்த யசோதை பிராட்டியாக தன்னை கருதி வந்தாள், வேஷமிட்டு கொண்டு வந்தாள். பெண்ணாய் வந்த பேய் அசோதை வடிவில் வந்தாலும் வந்தவள் பேயானபடியாலே முலைகள் பெருத்திருக்கும் அல்லவா? அசோதை பிராட்டியாக வடிவெடுத்து வருதலின் இளமையும் கிட்டும். தீயை ஒத்த விஷமாயிற்று அவள் முலைப்பால். நெருப்பை வாயிலே இடுபவர் ஒருவரும் இருக்க மாட்டார்கள். அறிவுடையவர் உண்டறியாத விஷத்தை வாழ்முதலாக கொண்டு பகைத்து வந்த பூதனையை கொன்று நண்பர்களின் பகை ஒழிய பெற்றோமே என்று உகந்த உன்னை உகந்தேன் நான். அந்த பூதனையை விஷப்பால் அருந்தி அந்த அதனோடு சேர்ந்து உயிரையும் உறிஞ்சி கொன்று விட்டான் பூதனையை. அப்படி கொன்றுவிட்டு நண்பர்களின் பகையை ஒழிய பெற்றோம், நண்பர்களின் பகையை அழித்து விட்டேன் என்று சொல்லி அதற்காக அவன் உகந்தானாம்.
அப்படிப்பட்ட நீ மண்ணாளா வாழ்நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா, விஷமே வாழ் முதலான உனக்கு வேண்டாதார் ஒருவரும் இருக்க மாட்டார்கள். நீ கைவிட பார்த்தாலும் விட முடியாதபடி பரிந்துரை கூறுபவர் இருக்கிறார்கள். மண்ணாளா பொறுமையே வடிவெடுத்தது போல பூமி பிராட்டி இருத்தல் மண்ணாளா. அவனை அவளை ஆள்பவன் எம்பெருமான், பூமி பிராட்டியை ஆள்பவன் எம்பெருமான், அவன்தான் மண்ணாளா. தான் பொறுமையே வடிவான பூமாதேவிக்கு ஆளுபவனாக இருப்பதோடு கூட தான் பொறுமையே வடிவான பூமாதேவிக்கு ஆளுபவனாக இருப்பதோடு கூட செய்த குற்றங்கள் எம்பெருமான் திருவுள்ளத்தில் தோன்றாதபடி நகச்சின் நாபர நாபராத்தியதி நகச்சின் நாபராத்தியதி தவறு செய்யாதவர் ஒருவரும் இருக்க மாட்டார்கள் என்று சொல்லி அவனையும் பொறுக்கச் செய்யும் அவளாயினாள் பெரிய பிராட்டி. தன் பார்வையாலும் இன்பத்தாலும் அவனை தன் வழியிலே நடக்கும்படி செலுத்துபவள் அவள் பெரிய பிராட்டியார். கண்ணபுரத்துறை அம்மானே, இவையெல்லாம் கிடைத்தாலும் நீ தூரத்தில் இருந்தால் எங்கள் விருப்பமான செயல் நிறைவுறாதே. அந்த குறையையும் போக்கி எங்களுக்கு மிக அருகிலே வந்து அந்நியனாய் திருக்கண்ணபுரத்திலே உகந்து அருளியிருக்கிறாயே என்கிறார் திருமங்கையாழ்வார். பெண்ணானாள் பேரிளங்கை கொங்கையின் ஆரழல் போல் உண்ணா நஞ்சுண்டு உகந்தாயை உகந்தேன் நான். மண்ணாளா வாழ் நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா. பூமி பிராட்டியும் பெரிய பிராட்டியாரும் அருகிலேயே இருந்து புருஷகாரம் செய்யும் போது அவ நீ வந்து என்னை எனக்கு அருள மாட்டாயா? நீ யார்? நீ வந்து விஷத்தையே தாரகமாக உண்டு, பூதனையின் இளங்கொங்கையின் விஷத்தையே, நெருப்பு போன்ற விஷத்தையே உண்டு அவளையும் கொன்று நண்பர்களின் பகை ஒளி ஒழிக்கப்பட்டது என்று உகந்தாய். அப்படி உகந்தவனை நான் உகந்திருக்கிறேன். அதனாலே என்னை என் காரியத்திற்கு ஏது குறையும் இல்லை என்கிறார் இந்த பாசுரத்திலே. பெண்ணானாள் பேரிளங்கொங்கையின் ஆரழல் போல் உண்ணா நஞ்சுண்டு உகந்தாயை உகந்தேன் நான். மண்ணாளா வாழ்நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா கண்ணபுரத்துறை அம்மானே என்ற இந்த அற்புதமான இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுரத் எம்பெருமான் நீலமேகப் பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யம் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.